பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 60, இறைவார்த்தை 20. உன் கதிரவன் ஒருபோதும் மறையான், உன் நிலா இனி தேய்ந்து போகாள். ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. தூயவராய், பரிசுத்த தெய்வமாய், ஒளிமிக்க கண்களை படைத்தவராய், அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராய், உன்னத தகப்பனாய், வான தூதர்கள் நடுவிலே இருக்கும் பொழுது வான தூதர்கள் உம்மை சூழ்ந்து இருந்து தூயவர் தூயவர் என்று புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே சுவாமி. அப்படிப்பட்ட வல்லமைமிக்க தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். நீதியின் சூரியனாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கதிரவனுக்கு மேலே கண்களை கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதிக்க வல்லமையாய் கடந்து வந்து ஒவ்வொரு நாளும் உமது திட்டங்களை வெளிப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் இந்த உலகத்திலே பெரியவராக இருக்கின்றீர். இந்த உலகத்திலே நீர் வல்லமை மிக்க தெய்வமாக இருக்கின்றீர். எங்களை விட்டு பிரிந்து போய் விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு இறை வார்த்தையின் வழியாக அனுதினமும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அதிசயமிக்க தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு வழியை உருவாக்கி கொடுத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் கண்கள் கலங்கி நின்ற பொழுதெல்லாம் எங்களுடைய கண்ணீரை துடைக்க எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட நாங்கள் இந்த உலகத்திலே தேய்ந்து போய்விடக் கூடாது, தோய்ந்து போய்விடக் கூடாது, கவலையோடு வாழ்ந்துவிடக் கூடாது, உற்சாகத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக உற்சாகத்தின் ஆவியை எங்களுக்கு தருபவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாட்களிலும் கூட எவ்வளவோ பாவங்களை செய்து நாங்கள் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உமக்கு எதிராக தீயவனத்தை செய்தோம். ஆண்டவரே, உம்மை பற்றி அறிந்து கொள்ளாதபடி தாறுமாறாக அலைந்து திரிந்து கொண்டு இருந்தோம். சில நேரங்களிலே கெட்ட சிந்தனைகளோடு இருந்தோம். மற்றவர்களை எப்படி கெடுத்து விடலாம், மற்றவர்களை எப்படி அழித்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, இனி நீரே எங்களுக்கு முடிவாக இருக்கக்கூடிய ஒளியாக இருக்கின்றீர். ஆண்டவரே, முடிவில்லா ஒளி எங்கள் மீது நீர் பிரகாசிக்க பண்ண போவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பாவிகளாக நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது கல்வாரி சிலுவையில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து தூய்மை அடைந்து இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திருப்போம். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். நாங்கள் இந்த உலகத்திலே ஒளியாய் இருக்க வேண்டும், நாங்கள் மறைவாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே ஆண்டவரே நீர் எங்களை தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்து ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவனாக, நல்ல ஒரு கிறிஸ்தவளாக எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எவ்வளவோ கஷ்டங்களும் எவ்வளவோ பிரச்சனைகளும் எவ்வளவோ சோர்வுகளும் வந்த பொழுது உம்மை நோக்கியே கரங்களை விரித்து ஆண்டவரே உமது பொற்பாதம் அமர்ந்து ஜெபித்த பொழுது எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய கண்ணீரை கண்டு எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்தீரே. இந்த நாளிலும் தகப்பனே எங்களுடைய கூக்குரலை கேட்க எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருவீராக. எங்கள் நடுவிலே இருக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலெல்லாம் கண் மணி போல் எங்களை பாதுகாத்தீரே. ஆண்டவரே, நாங்கள் வீழ்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காக உற்சாகத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தானியேல் புத்தகம் 7வது அதிகாரம் 18வது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, உன்னதரின் புனிதர்கள் அரசுரிமை பெறுவர், அந்த அரசுரிமையை என்றும் ஊழ் ஊழி காலமும் கொண்டிருப்பர் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை புனிதராக்க புனிதையாக மாற்றுவதற்காக ஒவ்வொரு நிமிடமும் உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கும் பொழுது நீர் எங்களோடு கூட வந்து எங்களுடைய குரலை கேட்கின்றீரே, எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கின்றீரே, பாவிகளை மன்னிக்கின்றீரே, குற்ற பலிகளை சுமந்துவிடக் கூடாது என்பதற்காக எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குற்ற பழிகளையும் நீர் எடுத்து மாற்றுகிறீரே சுவாமி. ஏனென்றால் நீரே எங்களை உமது பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்திருக்கின்றீர். உறுதி தரும் ஆவியை, உற்சாகத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். எனவேதான் அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை பார்த்து ஜெபிக்க முடிகிறது சுவாமி. ஆயிரக்கணக்கான மக்களை அழைத்து வந்து இதோ உமது திருமுன் அமர்ந்து ஜெபிக்க இந்த புதிய வாய்ப்பையும் புதிய ஆற்றலையும் நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இதோ அநேக விண்ணப்பங்களோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என் ஆண்டவர் என்னை கை நெகிழ மாட்டார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார், என் ஆண்டவருடைய திரு சமூகத்திலே நான் கடந்து வருவேன், என் ஆண்டவர் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கட்டுவார், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றுவார், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி இன்மையை எடுத்து மாற்றுவார் என்று சொல்லி உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வேண்டுதலை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய எண்ணங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், சோர்வை ஒப்புக் கொடுக்கின்றேன், பலவீனங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கவலைகளையும் துக்கங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே உமது வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, உமது குரலை கேட்டுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் பலன் அடைவார்களாக. பலப்படுத்தும் ஆவியானவர் கூட கடந்து வருவாராக. உற்சாகத்தின் ஆவியானவர் அவர்கள் நடுவே தங்கி இருப்பாராக. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் கெட்ட எண்ணங்களையும் பாவங்களையும் இந்த நேரத்திலே மன்னித்து ஒரு அற்புதங்களை செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறார்களோ, யார் கையிலெல்லாம் அரசு பொறுப்பை நீர் கொடுத்திருக்கின்றோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. அரசு குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எல்லோருமே மனம் மாறி என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கவலையோடும் துக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ சிகிச்சைக்காக தன்னை அர்ப்பணித்து ஆண்டவரே மருத்துவ சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்திடுவீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, ஒவ்வொருடைய பலவீனங்களையும் அப்புறப்படுத்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம் சுவாமி. அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.